வணக்கம், நான் தான் உங்கள் அன்பரசன் ஜெயபாலன், ஏஎல்பி ஸ்டூடெண்ட். நானும் ஏஎல்பியும் அப்படி சொல்லணும் அப்படின்னா, பேசிக் கிளாஸ் பேசிக் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபெப்ரவரியில் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பேசிக் கிளாஸை வந்து நல்லபடியாக கற்று பயின்று நல்ல ஒரு புரிதலோட மறுபடியும் அட்வான்ஸ் கிளாஸ் பயின்று அருமையான ஒரு புரிதலோட இப்போது முடிக்கும் தருவாயில் இருக்கிறோம். ஸோ இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா, முக்கியமாக பேசிக் கிளாஸ்ன்றது ஒரு விதையை போட்டுட்டு இப்போது அட்வான்ஸ் கிளாஸ்ன்றது அதுக்கான பலனை வந்து அது அந்த விதை வந்து இப்போ வந்து வளர்ந்து ஒரு நல்ல பெரிய செடியாகி வளர்ந்து மிகப்பெரிய ஒரு மரமாக மற்றவங்களுக்கு பயன்படுற வகையில், ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு செடியை வைக்கிறோம் இல்லை ஒரு மரம் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கான பலனை அதுவே எடுத்துக்காது. அது சுயநலமாக சுயநலமாக இருக்காது. அது மற்றவங்களுக்கு பயன்படுற மாதிரி தான் இருக்கும், பொதுவாக தான் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இந்த ஏஎல்பியும் பார்த்தீங்கன்னா. ஸோ பேசிக் கிளாஸ் முடித்து இப்போது அட்வான்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு புரிதலோட இந்த மரம் வந்து அது நல்ல ஒரு கனிஞ்சு காயாக இருந்து கனிஞ்சு இப்போ பழமாக மற்றவங்களுக்கு உதவுற வகையில் இப்போ வந்து நாங்கள் பண்படுத்தப்பட்டு இருக்கிறோம். ஸோ எங்களை பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி நாங்கள் பெற்ற அனுபவத்தை மற்றவர்களும் இதன் மூலிமா ஏஎல்பி கிளாஸ் பயின்று அதை நீங்களும் வந்து புரிஞ்சு அதுக்கான காரகத்துவத்தை தன்மையை நீங்களும் அனுபவிக்கணும். அதை வந்து மற்றவங்களுக்கும் நீங்கள் புரிய வைக்கணும் அப்படின்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இந்த கிட்டத்தட்ட இந்த பேசிக்லேருந்து இந்த அட்வான்ஸ் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் அருமையான பயணம், அற்புதமான பயணம். ஸோ மற்றவங்களுக்கும் எல்லாருக்கும் பயன்படக்கூடிய விதத்தில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இதை நீங்களும் பயன்பெறணும் அப்படின்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். பேசிக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவாக ஒரு பேசிக்கான ஒரு விஷயங்கள் என்ன, ஒரு வாழ்க்கைக்கான தத்துவம் எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், நடைமுறையில் நம்மளுடைய வாழ்க்கை முறையில் எப்படி வந்து நடந்துக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு புரிதலும். இப்போ அட்வான்ஸ் கிளாஸில் பார்த்தீங்கன்னா அதை வந்து நுணுக்கமாக இன்னமும் வந்து மேலோங்கி ஒரு ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கணும், எப்படி வந்து மற்றவங்களுக்கு வந்து புரிய வைக்கணும் அப்படின்றதுல அருமையான ஒரு நுட்பங்களை கையாண்டு நம்ம எல்லா கோச்சஸ், நம்ம ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்கள், Sathyanarayana sir, Santhakumar sir, Uma Venkat madam, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாந்தி தேவி மேடம், ஸோ எல்லாருமே நல்ல ஒரு நமக்கு ஆசிரியராக அமைஞ்சதில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை பண்ணியிருக்கணும். ஸோ எல்லாராலையும் இந்த ஏஎல்பி உள்ளே வந்துட முடியுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவம் எல்லாராலையும் முடியாது. அவங்க வந்து போன ஜென்மத்தில் ஒரு நல்ல ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும், தாய் தகப்பனுடைய அவங்க பற்று இருந்து அவங்களுடைய பாக்கியம் பெற்று இருந்தால் கண்டிப்பாக அதில் கிடைக்கும். பட் எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கிடைக்கணுன்ற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். ஸோ இந்த ஏஎல்பி மூலியமாக நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், வாழ்க்கை நடைமுறை, அதுதான் முக்கியம். ஒருத்தவங்க வந்து இப்போ நம்ம வந்து மனுஷனாக பிறக்கிறோம், எப்படி இருக்கணுன்றதுக்கான ஒரு வரைமுறை இருக்குது இல்லையா? ஸோ ஆனால் இப்போ அது மாதிரிலாம் நடந்துக்கிறோமா ஒரு மனுஷனா அப்படின்னா இல்லை, இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ இருக்கிற கால சூழ்நிலைகள், இருக்கிற சோஷியல் மீடியா, மற்ற இதெல்லாம் வந்து மற்றவங்களாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதன் பொருட்டு நம்மளால் வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு இந்த மனித நம்மளால் வந்து கடந்து போக முடியுமா டே டு டே லைஃப்பில் அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ அதுக்கு வந்து மெயினாக இந்த ஏஎல்பி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்லும். புரிதலோடு நான் இப்போ இருக்கேன். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏஎல்பி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எல்லாருமே யாரை கேட்டாலும் ஒரு யூனிஃபார்மிட்டியாக எல்லாமே சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஒரு பேசிக்கான விஷயம், எப்படி நம்ம பேசணும், எப்படி மற்றவங்ககிட்ட பழகணும், எப்படி நம்ம மற்றவங்கள வந்து புரிதலோடு அணுகும் அணுகணும் அப்படின்றது. ஸோ அதுதான் வந்து முக்கியம். ஏன்னா அதுவே ஒரு பேசிக்கான ஒரு விஷயமே நம்மளுக்கு தெரியல அப்படின்றத இப்போ நம்ம வந்து மறந்துட்டோம், அதெல்லாம் வந்து நம்ம தொலைச்சிட்டோம்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கான ஒரு வாழ்க்கை கல்வியாக இந்த வந்து ஏஎல்பி வந்து நம்மளை வந்து மாற்றுது அப்படின்னு தான் சொல்லணும், மாறி இருக்குது. ஸோ அதுக்காகவே நீங்கள் வந்து எல்லாருமே ஏஎல்பி படிக்கணும். ஸோ அது ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்போ எல்லாமே நம்ம வந்து படிக்கணும், நிறைய சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது. இப்போ ரெகுலராக தமிழ், ஆங்கிலம், கணிதம், வேதியியல், அந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆகட்டும், இல்லை அதை சார்ந்திருக்கிற கல்வி சார்ந்த துறைகளாகட்டும், இந்த ஏஎல்பி அப்படின்ற ஒரு ஜோதிடத்தை, அஸ்ட்ராலஜி அவங்க வந்து ஒரு ஒரு கல்வியாக வந்து கொடுக்கறதுல வந்து எந்தவித ஒரு ஐயமும் இல்லை. அது வந்து கம்பல்சரி வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து அதை வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இதையும் வந்து ஒரு ஒரு வாழ்க்கைக்கான கல்வியாக அந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜியை கொண்டு வரணுன்றது நான் மனசில் வச்சுருக்கிறேன். மேபி அது ஃப்யூச்சரில் சீக்கிரமாக கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் வந்து அது வந்து நடக்கும்ன்றது நான் இப்போவே பார்க்குறேன். அது அது ஒரு முன்னோட்டமாக. ஸோ அதுக்காக ஏன்னா அது மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்களாகட்டும், இல்லை வந்து பெண்களாகட்டும், ஆண்களாகட்டும், ஸோ அதன் மூலியமாக வந்து அவங்கள வந்து அவங்கள வந்து நெறிப்படுத்திக்க முடியும், தன்னை ஒழுங்குபடுத்திக்க முடியும். ஒரு சுய ஒழுக்கத்தை வந்து அது வந்து கொடுக்கும். ஸோ அப்படின்றதுல எல்லளவும் மையம் இல்லை. ஸோ இதுதான் இப்போ ஏஎல்பிலேருந்து நான் கற்றுக்கிட்டேன்னா இந்த ஒரு விஷயம், ஒரு பேசிக்கான ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும், எந்த பாதையில் கெட்ட பாதையில் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதை தவிர்த்து எப்படி நல்ல பாதைக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு வரைமுறையை இந்த ஏஎல்பி வந்து கற்றுக் கொடுக்குது. இதை வந்து எல்லாரும் கற்றுக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். நீங்கள் யாரோன்னா நீங்கள் சரி ஓகே இதில் ஜாயின் பண்ணால் எப்படி இருக்கும், என்ன ஒரு ஜோசியம் அப்படின்றது தான் வந்து எல்லாருமே திங்க் பண்ணுவாங்க. இது ஜோசியம் இல்லை, இது ஆக்சுவலாக ஜோதிடம்ன்றது நம்ம வந்து ஒரு ஒரு மிஸ்டீரியஸாக வந்து பார்க்குறோம். பட் இது வந்து வந்து வாழ்க்கைக்கான கல்வி, இது பேசிக்கான ஒரு கல்வி. ஏன்னா அதை வந்து பயிற்றுவித்தவர்கள் முன்ன இருந்தவங்க, ஏன்னா அது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு ஒரு ஐயப்பாட்டில் அதை வந்து தவறான ஒரு முறையில் வந்து சித்தரித்து அதை வந்து சரியாக எல்லாருக்கும் போய் சேரலை. பட் அதை வந்து இப்போ வந்து ஐயா pothuvudaimoorrthy ஐயா வந்து அதை வந்து சரியான புரிதலோட எல்லாருக்கும் வந்து போய் சேரணும் அப்படின்ற ஆஸ்பெக்டில் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுக்கு வந்து உண்மையிலேயே நம்ம எல்லாருமே வந்து அதுக்கு தலைசார் வணங்கணும். ஸோ இப்போ நான் யாம் பெற்ற இன்பம் பெருகிய வையகம் அது மாதிரி. ஸோ நான் வந்து இந்த A L P மூலிமா பல இன்பங்களையே பல நல்ல விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் இந்த A L P astrology கல்வியை பயின்று யாம் பெற்ற இன்பம் நீங்களும் பெறணும் அப்படின்றது என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.